ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேலத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான மற்றும் அழகான அணைகள்ல ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு அணைக்கு தாங்க போயிட்டு இருக்கோம். ஸோ சேலத்தில் இருக்க அணை அப்படின்னு நீங்க எல்லாரும் மேட்டூர் அணை நினைப்பீங்க. ஆனா இது மேட்டூர் அணை இல்லைங்க. சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டத்திற்கு அருகில் உள்ள பேலூருங்கிற ஊர்ல இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடியது தாங்க ஆனைமடுவு நீர்த்தேக்கம் என்று அழைக்கக்கூடிய புழுதிக்குட்டை அணை. இந்த அணை கல்வராயன் மலையை ஒட்டி அழகா அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அணைனே சொல்லலாங்க. இந்த புழுதிக்குட்டை அணை எப்போது திறக்கப்பட்டது, இந்த அணைக்கு எப்படி போறது அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலா பார்க்கலாங்க. நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். சேலத்துல இருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஊரு தாங்க பேலூர். இந்த பேலூர்ல இருந்து சரியா பத்து கிலோமீட்டர் தூரம் நம்ம போனோம்னா இந்த ஆனைமடுவு நீர்த்தேக்கம் இருக்கக்கூடிய இடத்துக்கு நம்மளால போக முடியுங்க. நீங்க சேலத்துல இருந்து வாழப்பாடி வந்துருங்க. வாழப்பாடியில இருந்து பேலூர் போற பஸ் ஏறிட்டு பேலூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து உங்களுக்கு ஷேர் ஆட்டோ இந்த மாதிரியான வசதிகள் இருக்குங்க. நீங்க அங்க இருந்து இந்த அணைக்கு போய்க்கலாம். இல்லைன்னா நீங்க உங்களுடைய சொந்த வாகனத்துல வந்தீங்க அப்படின்னா சேலத்துல இருந்து நேரா பைபாஸ் வழியாக வாழப்பாடி வந்துட்டு வாழப்பாடியில இருந்து பேலூர் போகக்கூடிய ரூட்ல போனீங்கன்னா பேலூர்ல இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆனைமடுவு நீர்த்தேக்கம் இருக்குங்க. இந்த ஆனைமடுவு நீர்த்தேக்கத்துக்கு தாங்க புழுதிக்குட்டை அணைங்கிற மற்றொரு பெயரும் இருக்கு. நீங்க உங்களுடைய சொந்த வாகனத்துல இந்த அணைக்கு வரும் பொழுது அணைக்கு செல்வதற்கும் இருநூறு மீட்டருக்கு முன்னாடியே உங்களுடைய வாகனங்களை பார்க் பண்ணிட்டு கொஞ்ச தூரம் நடந்துதாங்க இந்த அணைக்கு போற மாதிரி இருக்கும். ரொம்ப தூரம்லாம் இல்லைங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் நடந்தாலே நீங்க இந்த அணை இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிடலாங்க. நானும் என்னோட ஃப்ரெண்டும் பைக்ல தாங்க இந்த அணைக்கு போயிருந்தோம். ஸோ பைக்ல போயிட்டு ஒரு இருநூறு மீட்டருக்கு முன்னாடியே பைக்கை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் தாங்க நாங்கள் அணைக்கு போயிருந்தோம். நீங்க உங்களுடைய பைக்ல வரீங்க அப்படின்னா சைட்லாக் எல்லாம் போட்டுட்டு சேஃப்டியா நிறுத்திட்டு போங்க. ஏன்னா இங்க பார்க் பண்றதுக்குன்னு தனியா அவங்க எந்த வசதியும் ஏற்படுத்தி கொடுக்கலங்க. நாம இந்த விசிட் பண்றதுக்கு நம்மளுடைய பைக்ல போயிட்டு நாம தான் அதை சேஃபா நிறுத்திட்டு போற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இது ஜனவரி மாசம் அப்படிங்கிறனால இந்த கல்வராயன் மலையை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த அணைக்கு போகும்போது ரொம்பவே கிளைமேட் சூப்பரா ஜில்லுன்னு இருந்துச்சுங்க. சேலம் மாவட்டத்துல இருக்கக்கூடிய இந்த கல்வராயன் மலைத்தொடர்கள்ல அக்டோபர் மாதத்துல இருந்து மிக கனமழை ஏற்பட்டதுன்னா நிறைய நீர் காட்டாறு வெள்ளமாக வேஸ்டா போகுங்க. இதை தடுக்கிறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த ஆனைமடுவு நீர்த்தேக்கத்திற்காக திட்டத்தை தொடங்கி செயல்படுத்த ஆரம்பிச்சாங்க. முதன் முதல்ல கட்டுமான பணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல தாங்க ஸ்டார்ட் ஆச்சு. அணை கட்ட ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகளுக்கு அப்புறம் தாங்க இந்த அணையை முழுமையாக கட்டி முடிச்சு செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ஆரம்பிச்ச கட்டுமான பணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல முடிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து தாங்க இந்த அணை செயல்பட தொடங்குச்சு.
கல்வராயன் மலையின் அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த நீர்த்தேக்கத்தின் நீளம் வந்து அறுநூத்தி எழுபது மீட்டருங்க. இந்த அணையோட தோராயமான உயரம் இருபத்தி ஏழு புள்ளி தொண்ணூத்தி நாலு மீட்டர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆனைமடுவு நீர்த்தேக்கம் அப்பர் வெள்ளாற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருக்குங்க. இது ஆனைமடுவு ஆறு அப்படின்னு அழைக்கப்படுது. இது சேலம் மாவட்டம் வாழப்பாடி தாலுகாவில் மேல் கல்வராயன் அடிவாரத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த நீர்த்தேக்கத்தோட முக்கியமான நோக்கம் பாசனத்திற்கு தேவையான தண்ணீரை வழங்குறது தாங்க. இதன் மூலம் மாவட்டம் முழுவதும் பல கிராமங்கள் பயனடைஞ்சிட்டு இருக்குங்க. இந்த புழுதிக்குட்டை அணை முழுமையாக நம்பினதுக்கு அப்புறம் உபரி நீர் நேராக வசிஷ்ட நதியில கலக்குதுங்க. இந்த வசிஷ்ட நதி கடலூர் மாவட்டம் வழியாக பாஞ்சு வங்கக்கடல்ல கலக்கிறதுக்கு முன்னாடி சுவேதா ஆற்றுடன் இணைந்து வெள்ளாறு என பெயர் பெற்று வங்கக்கடல்ல சேருதுங்க. இந்த அணை பருவமழையை ஒட்டியே முழுமையாக நிரம்பும் அப்படிங்கறனால அக்டோபர்ல இருந்து பிப்ரவரி வரைக்கும் இந்த அணை ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. மழை அதிகமா பெய்யறப்ப உபரி நீர் திறக்கப்படும். அந்த டைமும் இங்க சூப்பரா இருக்கும். நான் ஜனவரி மாசம் வந்தேன் அப்படிங்கறனால மழையின் அளவு அதிகமாக இருந்த காரணத்தினால இங்க உபரி நீர் திறந்து விட்டிருந்தாங்க. நீங்க இந்த அணைக்கு வரும் பொழுது ஜனவரி மாசமோ அல்லது அதற்கு முன்னாடியோ அக்டோபர்ல இருந்து ஜனவரிக்குள்ள எப்ப வந்தாலும் இந்த அணை ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. பிப்ரவரி வரைக்கும் ஓரளவுக்கு தண்ணீர் அதிகமாவே இருக்கும். வெயில் காலங்கள்ல இங்க தண்ணீர் குறைவாக தாங்க இருக்கும். விடுமுறை நாட்கள்ல இந்த அணையை சுற்றி பார்க்க நிறைய மக்கள் வருவாங்க. ஸோ ஒர்க்கிங் டேஸ்ல கம்மியா தாங்க வருவாங்க. அது மட்டும் இல்லாம காலையில இங்க ஃப்ரெஷ்ஷா மீன் அணையில பிடிச்சும் விற்பாங்க. நீங்க இங்க வரும் பொழுது இங்க உங்களால மீன்களும் வாங்கிட்டு போக முடியும். இந்த அணையிலிருந்து நீர் வெளியேற்றப்படக்கூடிய இடத்துல ஃபோர்ஸ் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சுங்க. அவ்வளவு வேகமா தண்ணீர் இருந்துச்சு. நம்ம மேல சாரல் அடிக்கிற அளவுக்கு தண்ணீரோட ஃபோர்ஸ் இருந்துச்சுங்க. நீங்க இந்த ஸ்டெப்ஸ் வழியா கீழே போய் பார்க்கும் பொழுது கொஞ்சம் கவனமா போங்க. ஏன்னா ஸ்டெப்ஸ்ல இருந்து கம்பிகள் போடப்பட்டிருக்கும். இருந்தாலும் தவறி விழுந்தீங்கன்னா ரொம்ப கீழே ஆழமான இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டு விழுந்துருவீங்க. அதனால ஜாக்கிரதையா போயிட்டு பார்த்துட்டு வாங்க. நீங்க சேலத்துக்கு ஒன் டே ட்ரிப்பாவோ இல்ல ஒன்னு ரெண்டு நாட்கள் இருந்துட்டோ சுத்தி பார்க்கணும் அப்படின்னு வரீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஆனைமடுவு நீர்த்தேக்கத்துக்கும் போய் பாருங்க. உங்களுக்கு ரொம்பவே சர்ப்ரைஸான ஒரு அனுபவத்தை கொடுக்குங்க. அவ்வளவுதாங்க இந்த வீடியோ. நீங்க உங்க ஃபேமிலியோடவோ ஃப்ரெண்ட்ஸோடவோ இந்த அணைக்கு போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.